Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 17வது அதிகாரம் 2வது வசனம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, ஒன்றும் இல்லாத நிலையில எனக்கு அடுத்து நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட உள்ள சூழ்நிலையில யாராச்சும் இந்த நேரம் மாட்டிக்கொண்டிருந்தீங்கன்னா, இல்லை இந்த வியாதியிலேருந்து எனக்கு ஒருபோது நான் சாகிற வர நான் செத்து முடிஞ்சாதான் எனக்கு விடுதலை கிடைக்கும். என்னுடைய ஒரு பொருள் இருக்கு, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், இதுல வந்து என்னுடைய காரியம் வந்து என்னன்னா, எனக்கு இனிமேல் எழும்ப வாய்ப்பே இல்லை. இல்லை எனக்கு சில ஸ்திரீகள் சொல்லுவாங்கல்ல, இனி எனக்கு குழந்தையே கிடைக்காது, எல்லா மெடிசனும் எல்லா எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகணுமோ எல்லாம் போயிட்டோம், ஆனா முடியவே முடியல. எல்லாம் சொல்லுவாங்க குழந்தையை எடுத்து வளங்கன்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ பேரு பாருங்க என்கிட்டயே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, பாஸ்டர் குழந்தையை எழுதுது வளர்க்க சொன்னாங்க, ஆனா அவங்க சொல்லி 3 மாசம் ஆகல, எனக்கு ஒரு பாருங்க ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை கர்ப்பம் அடைய வைக்கிறாரு. கரெக்டா ஒரு 8-9 மாசத்துக்குள்ள ஒரு குழந்தை கூட, ஆண் குழந்தை, சிலவங்க பெண் குழந்தை பிறகுது, கைகால் சுகத்தோடு, எந்த பலவீனம் இல்லை. அதனால ஒரு மனிதன் லாஸ்டா சொல்லுவாங்களே, கடவுளை காட், கடவுளை தேடுங்க. அதை முத ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? கடவுள் அப்போ கொண்டு மட்டும் புரிஞ்சுக்கணும். இந்த ஆபிரகாமுக்கு வாழ்க்கை பாருங்க, முதல் வசனத்துல ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். இந்த ஆபிரகாம் பெரிய சந்ததி உள்ள, அவங்க ஒரு சின்ன குடும்பம். கடவுள் அவனை என்ன செய்யறாருன்னா, உன்னை பெரிய இந்த மணலாந்தானே ஆசீர்வாதம் மாதிரி ஒரு மணலை ஒரு கையில எடுத்து அள்ளுனீங்கன்னா இந்த மணலை எத்தனை லட்சம் கோடி மணல் இருக்குன்னு நமக்கு கடற்கரை மணலை என்ன முடியுமா? அதை காட்டிலும் ஆசீர்வாதத்தை ஒண்ணு கொடுக்குறேங்கிறாரு. நம்மள ஆண்டவர் ஆசீர்வதிச்சார்னா நீங்க வந்து ஆண்டவரே இந்த ஒரு காரியம் மட்டும் நடந்தா போதும், நான் என் வாழ்க்கையில செட்டில் ஆயிருவேன் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. எல்லாம் ஆண்டவரே உங்களுக்கு சித்தமானதை என் வாழ்க்கையில செய்யுங்க. எனக்கு எது தந்தாலும் கல்லு, ஒரு தகப்பன் ஒரு மாம்பழ கடையில போறாருன்னா நல்ல மாம்பழத்தை பிள்ளைக்கு வாங்கி கொடுப்பாரா? கல்லு வச்சு பழுக்க வைப்பாங்கல்ல, அப்படி வாங்கி கொடுப்பாங்களா? டூப்ளிகேட் வாங்கி கொடுப்பாங்களா? எதை வாங்கி கொடுத்தாலும் என் பிள்ளைக்கு ஏ குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான பெண் எப்படி என்ன செய்யணும், பொருட்களை வாங்கி கொடுக்கணும். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு ஒரு அலைன்ஸ் பாக்குறாருன்னா எங்கேயோ கிடந்த ஏதோ மோசமான மனுஷனையா பாப்பாரு? இல்ல, என் பொண்ணுக்கு நல்ல அலைன்ஸ், என் பையன் நல்ல அலைன்ஸ், குவாலிட்டியா இருக்கணும், அவங்க எல்லா தரமா இருக்கணும், அப்படி தானே பண்ணுவாங்க. பாருங்க, இந்த ஆபிரகாம் ஆண்டவர் சமுதிர வந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. என்ன செய்யறாரு? உன்னை திரளான ஜாதியை, ஹல்லேலூயா, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். இன்னைக்கு செய்தியை கேட்கிற உங்களையும் என்னையும் இந்த செய்தி கேட்கிற உங்களை ஆண்டவர் சொல்றாருன்னா, என்ன சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனா உங்க சூழ்நிலையெல்லாம் ஆண்டவர் அந்த வனாந்தர சூழ்நிலையை மாற்றி உங்களை என்ன செய்யறாருன்னா திரளாய் பெருக பண்ண போறாரா. ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் போது அவனை சுற்றில இருந்த எல்லா ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அதே போல உங்களையும் இன்னைக்கு ஆசீர்வதிக்க போறாரு. அதற்காக ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேளையிலும் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்க எந்த சூழ்நிலையில் ஆசீர்வாதம் வேண்டுமோ அந்த ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கப்படுவதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. இந்த பிள்ளைகள் தாகத்தோடு ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில, இந்த என்னுடைய பிள்ளைக்கு வாழ்க்கையில, என் குடும்ப வாழ்க்கையில, என் தொழில, பிசினஸ்ல, என்னுடைய சரீரத்தை ஏதோ ஒரு நன்மை ஆண்டவரே, இந்த நன்மை மட்டும் நடந்தா ஆண்டவர் நான் அநேகர் முன்பாக சாட்சி சொல்லுவேன் ஆண்டவர்னு சொல்லி பொருத்தனையோடு ஜெபிக்கிற பிள்ளைகள், முழங்கால் படிக்கிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் ஆண்டவரே நீர் இந்த பிள்ளைகள் இந்த ஆபிரகாமை உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தது போல இந்த பிள்ளைகளை திரளாய் பெருக பண்ணி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.